ஒரு பாம்பை கொன்னதுனால பாம்போடலோட ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா உங்களால நம்ப முடியுதா? அந்த குழந்தை நாகம்மா அப்படின்னா எப்படி இருக்கு? எஸ், இதுதான் நாகம்மாவோட வரலாறு. இந்த வரலாறு கேட்க ரொம்ப பயங்கரமா ரொம்ப சோகமா இருக்கும். இதை நான் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. கப்புள்ஸ் வந்து வெளியூர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறாங்க. அங்க போய் ஒரு பண்ணையார் கிட்ட வேலைக்கு சேர்றாங்க. அந்த பண்ணையார் ரொம்பவே பணக்காரரா இருக்க, வாழ்க்கை ரொம்ப அழகா போயிட்டு இருக்குது. அப்பதான் இவங்களுக்கு மாரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பிறகுது. அந்த பொண்ணு வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. காலங்கள் போக போக என்ன நடக்குதுன்னா, அவங்க அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. இறந்து போன பிறகு இந்த பொண்ணு அந்த பண்ணையார் வீட்டிலேயே மறுபடியும் வேலைக்கு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. காலங்கள் போக போக அந்த பொண்ணு ஒரு பையனை சந்திக்கிறா. அதாவது முனீஸ்வரன் அப்படின்னு ஒருத்தரை சந்திக்கிறா. அவங்க ரெண்டு பேத்துக்கு காதல் மலர்ந்துருது. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாயிடுறாங்க. பண்ணையார் வந்து அந்த முனீஸ்வரரை கூப்பிட்டு மழை வயல்ல போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அங்க போய் வேலை செய்யறாரு. அப்போ ஒரு நல்ல பாம்பை பார்த்தாரு. அந்த நல்ல பாம்பை பார்த்தோன்னே இவர் என்ன பண்ணா, பக்கத்துல இருக்க அருவாள் எடுத்து அந்த நல்ல பாம்பை சர மாதிரியே வெட்டி அங்க கொண்டாடுறாரு. கொன்ன விஷயத்தை அவரோட பொண்டாட்டிகிட்ட வந்து அந்த மாரியம்மா கிட்ட வந்து சொல்லும்போது, அந்த மாரியம்மா ஏன் இப்படி பண்ணீங்க, நல்ல பாம்பை கொல்லக்கூடாது, நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. காலங்கள் போக போக என்ன நடக்குதுன்னா, மறுபடியும் ஒரு வேலைக்கு போகும்போது அதே மாதிரி ஒரு நல்ல பாம்பு கடிச்சு அங்கேயே ஸ்பாட் அவுட் ஆயிடுறாரு. அது இறந்து போயிடுறாரு. இறந்து போன தகவல் கேட்ட உடனே அந்த கர்ப்பமா இருக்க மனைவி, அதாவது மாரியம்மாக்கு அப்பயே குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பார்க்க பாம்போட வாலும் மனிதனோட உடலும், அதாவது கீழே காலு கீழே பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரி உருவமும், மேல பாத்தீங்கன்னா குழந்தை சாதாரண மனித குழந்தையா பிறகுது. ஊர் மக்கள்லாம் உன் புருஷன் இந்த மாதிரி நல்ல பாம்பு கொன்னதுனாலதான் இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்கு, தப்பெல்லாம் அவர் மேலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற அந்த குழந்தையும் வேணாம் தூக்கி போட்டுரு, எங்கேயோ கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தும் தனக்கு பிறந்த குழந்தை அவரோட ஞாபகமா இருக்கிற குழந்தை அப்படின்னு சொல்லி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. காலங்கள் போக போக என்ன நடக்குதுன்னா, அந்த ஊருக்குள்ள பாம்பு வந்தாலும் சரி, இல்ல பாம்பு சம்பந்தப்பட்ட எதா இருந்தாலும் சரி, இந்த பொண்ணுகிட்ட தான் கொடுப்பாங்க, இந்த பொண்ணுகிட்ட தான் கேட்பாங்க. அதாவது ஒரு நாகம் சம்பந்தப்பட்ட எதா இருந்தாலும் இந்த பொண்ணுகிட்ட தான் கேட்பாங்க. அப்படி ஒரு வசதியா அந்த பொண்ணு வாழ ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே கடவுள் மாதிரி பாக்குறாங்க. அதனால கொஞ்சம் பணம் வருது, அதனால கொஞ்சம் வசதியா ஆரம்பிக்கிறாங்க. இது அந்த ஊர் மக்களுக்கு பொறாம பிடிச்சி என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் அந்த பொண்ணு தனியா இருக்கும்போது, அந்த நாகம் அந்த சின்ன குழந்தை தனியா இருக்கும்போது அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் காட்டுல வச்சு சரமாரியா வெட்டி கொன்னுடுறாங்க. இதை தெரிஞ்ச அவங்க அம்மா போய் பஞ்சாயத்துலாம் கூட்டி இந்த மாதிரி பண்றாங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு, பொறாமைனால இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீதி கேட்கறாங்க. அதுக்கு அந்த சுத்தி இருந்த மக்கள் வந்து கூட தான் ஏகப்பட்ட காசு இருக்கே, பொண்ணு மூலியமா உன் மூலியமா அந்த நிறைய காசு இருக்கே, சோ அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை கேட்ட அந்த மாரியம்மா, உங்களுக்கு வந்து என் பொண்ணு செத்தது கூட தெரியாது, என்கிட்ட இருக்கிற காசு பணம் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்திலே, அதாவது அந்த பஞ்சாயத்து அந்த மரத்திலேயே தூக்கு போட்டு செத்து போயிடுறாங்க. சோ அந்த பொண்ணு செத்து போன பிறகு என்ன நடக்குதுன்னா, அந்த ஊருக்குள்ள ஏகப்பட்ட விஷம் உள்ள பாம்பெல்லாம் வர ஆரம்பிக்குது. பல குழந்தைகளும் பல விலங்குகளும் பல பெரியவங்களும் தொடர்ந்து இறக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த பொண்ணுக்கு பண்ண துரோகத்தினாலதான் நடக்குது அப்படின்னு ஊர் மக்கள் கணிச்சு அந்த பொண்ணுக்கு ஒரு கோயிலை கட்டி வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அதான் நாகம்மா கோயில். நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.